இந்த மாதிரி வெண்டைக்காய் வச்சு இப்படி சாதம் செஞ்சு கொடுத்தோம்னா வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த சாதத்தை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு வெண்டைக்காய் சாதம் தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடாயில் வந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிறலாம். ஆஃபீஸ் போகிறவங்க லஞ்ச் பாக்ஸ் கூட கட்டிட்டு போகலாம். ஸ்கூல் போகிறவங்க பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கட்டி கொடுத்து விடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கும் போது அந்த விழுவிழுப்பு தன்மை எல்லாம் இல்லை பாருங்கள். இப்போ கொஞ்சமாக அதிலே உப்பு சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் வந்து நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. பாருங்கள், வெண்டைக்காய் வதக்கினா அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு 10 ஒரு 15 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்த உடனே ஒரு கைப்பிடி அளவு வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே நல்லா தேங்காய் வந்து நல்லா வதக்கிக்கிறலாம். அந்த ஹீட்லேயே நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆறுன பின்னாடி வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு 15 உடச்ச கடலை, 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அந்த வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்த பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான வெண்டைக்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து வெண்டைக்காயில் வந்து செஞ்சுருக்கேன் இந்த சாதம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கத்திரிக்காயில் செய்யலாம், கேப்சிகம் இருந்தால் அதில் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.